கடையநல்லூர் எம்எல்ஏ மரியாதைக்குரிய முகமது அபுபக்கர் அவர்களிடத்துல இருக்கிறோம். இப்ப ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நவாஸ்கனி அவர்களுக்காக இந்த மாவட்டம் முழுவதும் பல்வேறு குக்கிராமங்களிலும் அவர்கள் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் திராவிட முற்போக்கு கூட்டணிக்காக வேண்டி. நீங்க போன பகுதிகளில் வேட்பாளர் நவாஸ்கனி அவருக்கு தான் நீங்க வாக்கு சேகரிச்சு போறீங்க. போற இடங்கள்ல எந்த மாதிரியான மாற்றங்கள் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் ஜனநாயக முற்போக்கு கூட்டணியினுடைய திமுக கூட்டணியினுடைய வேட்பாளராக ஏணி சின்னத்தில் ராமநாதபுரம் தொகுதியில் நவாஸ்கனி அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து அதிகமாக நான் இங்கே இருந்து பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றேன். அதன் அடிப்படையில் இந்த தொகுதியை பொறுத்தவரை ஒரு மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டான தொகுதி தான் ராமநாதபுரம் தொகுதியாகும். மீனவர்களுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், மற்ற பிரச்சனைகளும் அவர் பணியிலே ஆற்றிருக்கின்றார். அதன் பிறகு பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்களும் பணியாற்றிருக்கின்றார்கள். இன்றைய தேர்தல் களம் என்பது மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றார்கள். மத்தியிலே ஆளக்கூடிய பாஜக மோடி அரசாங்கத்தின் மூலமாக தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சி கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டினுடைய உரிமைகளெல்லாம் பறிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சட்டமன்றத்திலே தீர்மானங்கள் நிறைவேற்றினால் அதை கூட நிறைவேற்ற முடியாத நம்மையெல்லாம் வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசாங்கம். அத்தோடு தமிழகத்தில் ஆளக்கூடிய எடப்பாடி அதிமுகவினுடைய ஆட்சியும் மோடியினுடைய ஆட்சிக்கு மண்டியிட்டு தமிழர்களுடைய உரிமைகளெல்லாம் பறிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படியாக பொதுவாக தமிழகம் முழுவதிலும் ஆளுகின்ற பாஜக அதிமுகவுக்கு எதிரான ஒரு அலை வீசுகின்றது. இது ஒரு முதல் விஷயம், நம்மளுடைய வேட்பாளர் நவாஸ்கனிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விஷயம். இரண்டாவது விஷயத்தை பொறுத்தவரை களம் காணக்கூடிய இரண்டு வேட்பாளர்களிலே இந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர், சாயல்குடி அருகிலே உள்ள குருவாடியைச் சேர்ந்தவர், ஏற்கனவே எல்லா சமுதாய மக்களுக்கும் பல்வேறு நிலைகளிலே கல்வி, வேலை வாய்ப்பு அது போன்ற காரியங்களிலே தன்னை முன்னிறுத்தி பணியாற்றி வரக்கூடியவர், இளைஞனாக இருக்கக்கூடியவர், துயர்ந்திருக்கக்கூடிய பணிகளிலே கஜா புயல் போன்ற காலங்களிலே அவருடைய நிறுவனமாக இருக்கக்கூடிய எஸ்டி கொரியர் நிறுவனம் பல கோடி ரூபாய் பொருள்களை அங்கே சென்று அவர்களுக்கு உதவி இருப்பதோடு கேரளாவில் ஏற்பட்ட அந்த வெள்ளப்பெருக்குக்கும் எஸ்டி கொரியர் நிறுவனத்தின் மூலமாக இலவசமாகவே அனைத்து பொருட்களையும் ஏற்பாடு செய்த சேவை என்பது மேலும் நவாஸ்கனியினுடைய வெற்றியை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. எத்தனை பொருட்பிரச்சாரங்களை செய்தாலும் மத துவேஷங்களை பரப்பினாலும் இந்த தொகுதியை பொறுத்தவரை, ராமநாதபுரம் தொகுதி மக்களை பொறுத்தவரை எல்லா சமுதாய மக்களோடும் அண்ணன் தம்பிகளாக மாமான் மச்சான் உறவு பாராட்டி நல்லிணக்கத்தோடு பழகக்கூடியவர்கள். அந்த அடிப்படையிலே மனிதநேயராக இருக்கக்கூடிய நவாஸ்கனி அவர்களுக்கு ஏணி சின்னத்தினுடைய வெற்றி என்பது பிரகாசமாக இருக்கின்றது. இதை தடுப்பதற்கு பல்வேறு குறுக்கு வழியிலே சிலர் முயற்சிகள் செய்தாலும் கூட மக்களுடைய மனநிலை என்பது ஆட்சி மாற்றம் வேண்டும், நல்ல வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும், நம் மண்ணின் மைந்தருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற மனநிலையிலே தெளிவாக இருக்கின்றார்கள். எனவே கண்டிப்பாக நவாஸ்கனியினுடைய வெற்றி என்பது உறுதியாக்கப்பட்டதாகவே என்னுடைய பார்வையிலே நான் கருதுகிறேன்.
ரொம்ப நன்றி. ரொம்ப அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. எங்களுடைய சேனலின் சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
ரொம்ப நன்றி.